Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கடிஜோக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிங்கத்துக்கும் சிறுத்தைக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க பார்க்கலாம். சிங்கம் வந்து சூர்யா நடித்த படங்க. சிறுத்தை வந்து கார்த்தி நடித்த படம். ஒருத்தன் வந்து பேங்க் மேனேஜர்கிட்ட போய் என்னோட பொண்டாட்டி சாப்பாடை வாயிலேயே வைக்க முடியலங்க அப்படின்னு போய் சொன்னானா. ஏன் சொன்னா சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா நம்ம கஷ்டத்தை சொன்னாதான் பேங்க்ல லோன் கிடைக்கும்னு சொன்னாங்களாம். அதுதான். தூக்கத்துல கூட கண்ணாடி போட்டுக்கிட்டே தூங்குனாங்களாம். ஏன்? ஏன்னா தூக்கத்துல வரக்கூடிய கனவு நல்லா தெளிவா தெரியணுமா. ஒருத்தன் வந்து விநாயகர் படத்திற்கு மேல வந்து நடிகை ராதிகா போட்டோவை ஒட்டிட்டு போனானா. ஏன்? ஏன்னா அது சித்தி விநாயகராம். வந்து ரொம்ப நேரமா வண்டியை தள்ளிக்கிட்டே போனானா. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அது தள்ளு வண்டியா. கடல்ல இருக்கக்கூடிய மீனும் காதலிக்கிற பொண்ணும் ஒண்ணுதான். ஏன்? ஏன்னா கெட்டியா பிடிக்கலைன்னா கை நழுவி போயிடும். கண்ணாடிய ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சா என்ன ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். கூலிங் கிளாஸ் ஆயிரும். படுக்கும்போது தலையில வந்து டிக்ஷனரி வச்சுட்டு தூங்குனானா. ஏன்? ஏன்னா அவன் கண்ட கனவு அர்த்தம் இல்லாம கனவு கண்டானா. அதனால. அவனுக்கு ரொம்ப வயிறு பசியா இருந்துதான். அப்போ அவன் கையில இருந்த மொபைலை கடிச்சு சாப்பிட்டுட்டானா. ஏன்? ஏன்னா அவன் வச்சிருந்தது ஆப்பிள் மொபைலா. போய் ஒருத்தன் இட்லி சாப்பிட்டானா. இட்லி சாப்பிடறதுக்கு போனானா. இட்லியை பார்த்ததும் பயந்து ஓடி வந்துட்டானா. ஏன்? ஏன்னா இட்லியில இருந்து ஆவியா வந்துதான், பார்த்து பயந்துட்டானா. பொண்ணு பார்க்க வந்த ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே இருந்தாராம். ஏன்? ஏன்னா துன்பம் வரும் வேளையிலே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம், பெரியவங்க சொல்லியிருக்காங்களாம். அதனாலயா. பூச்சியிலிருந்து எதை எடுக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கும். உயிரை தான் எடுக்கிறாங்க. கரும்புக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க பார்க்கலாம். கரும்பை நம்ம கடிக்கிறோம், எறும்பு நம்மளை கடிக்குது. நாம் ஏன் தண்ணீர் தெளித்து கோலம் போடுகிறோம் சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா கோலம் போட்டுட்டு தண்ணி தெளிச்சா கோலம் அழிஞ்சிரும்ல.
பையன் 500 ரூபா நோட்டையும் 2000 ரூபா நோட்டையும் சாக்கடையில் போட்டுட்டானாம். ஃபஸ்ட்டு எதை எடுப்பான் சொல்லுங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாந்தி எடுப்பான். ரோட்டில் போகிற சில பேர் வந்து ஒருத்தர்கிட்ட மட்டும் அடிக்கடி டைம் கேட்குறாங்களாம். ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அவர் வாட்ச்மேனா. எல்லா இடத்துலையும் பறக்கும், ஆனால் ஒரு இடத்துல மட்டும் கிளி பறக்காது. அது என்ன கிளி சொல்லுங்க பார்க்கலாம். சங்கிலி. சூர்யா காய்கறியை எல்லாத்தையும் கிச்சு கிச்சு முட்டிக்கிட்டு இருந்தாராம். ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அவங்க அப்பா காய்கறியை அழுகாம பார்த்துக்க சொன்னாங்களாம். சூர்யா மோதிரம் வந்து எடுத்து காலில் போட்டுக்கிட்டாங்களாம். ஏன்? மோதிரம் எடுத்தால் கையில் தானே போடணும். அவங்க ஏன் காலில் போட்டாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அது கால் பவுன் மோதிரமா, அதனால அவங்க காலில் போட்டுக்கிட்டாங்களாம்.